தமிழகத்தையே அதிர வைக்கும் விஜயின் முதல் அரசியல் மாநாடு. Thalapathy Vijay தற்போது வெங்கட்பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் GOAT என்ற படத்தில் ஒரு பக்கம் நடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் இன்னொரு பக்கம் அவர் தனது அரசியல் நகர்வுகளையும் கவனித்து வருகின்றார். சமீபத்தில் அவர் தனது Vijay மக்கள் இயக்க நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்த நிலையில் அடுத்த மாதம் அவர் அரசியல் கட்சியை முறையாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை குறிவைத்துள்ள Vijay முழுநேர அரசியலில் ஈடுபடவும் திட்டமிட்டு உள்ளார் என்றும் அநேகமாக இன்னும் ஒரு படம் மட்டுமே அவர் அடிப்பார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் GOAT படத்தை முடித்தவுடன் மதுரையில் தனது கட்சியின் அறிமுக விழா மற்றும் பிரம்மாண்டமாக மாநாடு நடத்த திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தனது கட்சியின் பிற கட்சிகளிலிருந்து வருபவர்களை சேர்க்க கூடாது என்றும் சினிமாவில் இருப்பவர்களை அதிகம் சேர்க்க அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக பெண்கள், அதிலும் படித்த பெண்கள் தனது கட்சியில் அதிகம் இருக்க வேண்டும் என்றும் அவர் விரும்புவதாக முழுக்க முழுக்க அவர் குறிவைப்பது இளைஞர்களின் ஓட்டுகளைத்தான் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு முன் அரசியலுக்கு வந்த நடிகர்கள் இருந்தும் முற்றிலும் வித்தியாசமாக Vijay இருப்பதால் அவர் அரசியலில் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது.